இப்போ நாம் இருக்கிறது கேது பகவானுடைய புண்ணிய ஸ்தலமான கீழப்பெரும்பள்ளம். இந்த கீழப்பெரும்பள்ளம் கோவிலில் தான் நம்ம வந்து இருக்கோம். நேரடியாக நம்ம சன்னிதானத்தை நம்ம வந்து கவர் பண்ண முடியாது. அதனால் நாம் இந்த சுற்று பிரகாரத்திலிருந்து இந்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறோம். கேது பகவான் ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். கேது பகவான் ஞானக்காரகன் என்று அழைக்கப்படுறாங்க. அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது பகவான் வந்து அதிபதி ஆகிறாங்க. இங்கே தான் தீபம் ஏற்றக்கூடிய இடம். தீபம் வந்து காமனாக ஏற்றுறதுக்கு இந்த இடம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஜோதிடத்தில் கேது பகவான் மூலியமாக ஏற்படக்கூடிய அந்த தோஷங்கள் அப்படிங்கிறது அது வந்து சர்ப்ப தோஷமாக சொல்லக்கூடியது. அப்படி இந்த சர்ப்ப தோஷமாக சொல்லக்கூடியதால் இந்த கேது பகவானுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஜாதக ரீதியாக கேது பகவான் 8ஆம் இடத்துலையோ அல்லது 2ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துல இருந்தால் இது மாதிரியான தோஷ நிலைகளை கொடுக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் அதே நேரத்தில் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் கேது பகவான் தான். யோகக்காரகரும் அவர்தான், ஞானக்காரகரும் அவர்தான். கேது பகவானுடைய திசை 7 வருடம். இந்த 7 வருட கேது பகவானுடைய திசையில் பல்வேறு நல்ல பலன்களையும் கொடுப்பார். அந்த கேது திசையில் பல பேருக்கு பல்வேறு விதமான யோக அதிர்ஷ்டங்களையும் கொடுத்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சன்னிதானத்திலிருந்தான் இந்த பதிவு உங்களுக்காக. அப்போ இது மாதிரி நம்ம இன்னும் பல கஷேத்திரங்களுக்கும் சென்று அங்கிருந்தே நேரடி பதிவுகள் அந்தந்த கோவிலுடைய வழிமுறைப்படியும் உங்களுக்கு வந்து காட்டப்படும். அதே போல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இதுதான் வந்து கேது பகவானுடைய சன்னதி. நேரடியாக நம்ம அங்கே போய் எடுக்க முடியாது. அப்போ ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய இந்த நாகதோஷத்திற்கான நிவாரணம் இந்த சன்னிதானம் தான். அப்படி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அதான் சன்னிதானம். இந்த இடத்துல இருக்கிறது தான் கேது பகவானுடைய சன்னிதானம். அப்போ அந்த கேது பகவானுடைய அந்த தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு எஸ்பெஷலாக சொல்கிறாங்க. இதை பாருங்கள், கேது பகவானுடைய தரிசனம். ஏன்னா கேது பகவானுடைய கிருபா கடாட்சம் ஒருத்தருக்கு இருந்தால்தான் அவர் வந்து ஆன்மீகத்தில் மேம்பட முடியும். மோட்ச பிராப்தத்தை கொடுக்கக்கூடியது கேது பகவான். இப்படிதான் இருக்கக்கூடிய அந்த கேதுவுடைய ஸ்தலத்தில் ஒவ்வொரு நாளும் யமகண்ட நேரத்தில் ஏற்படக்கூடிய பூஜை அப்படிங்கிறது கேது பகவானுக்கான பூஜை. ராகு கால நேரத்தில் ராகு பகவானுக்காகவும் யமகண்ட நேரத்தில் கேது பகவானுக்காகவும் செய்யக்கூடிய பூஜை தான் இந்த பூஜை. இப்படி இருக்கக்கூடிய இந்த கஷேத்திரம் கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கக்கூடிய கஷேத்திரம். தமிழ்நாட்டில் நமக்கு கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் இந்த கஷேத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. நியர்பை பூம்புகார், ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் வாணிபம் நடைபெற்ற ஒரு சிட்டி அப்போ அந்த காலத்தில் இருந்தது. அந்த பூம்புகார் நகரத்திற்கு அருகாமையில் தான் இந்த கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கக்கூடிய இந்த ஸ்தலம் அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, மீண்டும் நம்ம வேறு ஒரு ஸ்தலத்துக்கு சென்று அங்கிருந்து நேரடியான ஒரு ரிப்போர்ட்டும் கண்டிப்பாக கொடுப்போம். ஏன்னா நமக்கு வந்து இங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து வீடியோகிராஃப் பண்ணுறதுக்கு அலோடு இல்லாததால் நம்ம பேக் சைடில் நின்று நம்ம வந்து இந்த வீடியோகிராஃப் உங்களுக்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.